ஸ்ரீ பேச்சியம்மன் ஜோதிட நேயர்களே அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஜோதிடர் இளமுரு குமரன் பேசுகிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மார்கழி மாதம் சிம்ம ராசிக்கு உண்டான பலன்களை இங்கே பார்ப்போம். இந்த சனி பெயர்ச்சியை பற்றி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நிறையா பேர்த்துக்கு குழப்பம் அடையுது. அடுத்த வீடியோவில் உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி நடைபெறுகிறதா என்பதை தெளிவுபடுத்த இருக்கிறேன். அடுத்த பதிவில் பார்ப்போம். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மார்கழி மாத சிம்மராசிக்கு உண்டான பலன்களை இங்கே பார்ப்போம். சிம்மராசி நேயர்களுக்கு ராசிநாதன் சூரியன் ஐந்தாம் இடத்தில் இருப்பதும், இரண்டாம் இடத்தில் இரண்டு கூடிய புதன் நான்காம் இடத்தில் அமர்ந்து குரு பார்வை பெறுவதும், குரு பத்தாம் இடத்திலிருந்து இரண்டாம் இடத்தை பார்ப்பதும், நான்காம் இடத்தை பார்ப்பதும், ஆறாம் இடத்தை பார்ப்பதும் வெற்றியை குறிக்கக்கூடிய அமைப்பு. வெற்றினா உங்களுக்கு தொழில்துறையில், அதாவது சுயமாக தொழில் புரிகிறீங்கன்னா நான் அதிக லாபம் பெற்று அதற்குண்டான வருமானத்தை தேடிக்கொள்ள வாய்ப்பாக இந்த மாதம் இருக்கிறது. மார்கழி மாதம் வந்து சிம்மராசி நேயர்கள் உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு, காவல்துறை, மிலிட்ரி, இராணுவம் போன்ற துறையில் இருப்பவங்களுக்கு செவ்வாயும் சுக்கிரனும் நல்ல அமைப்பில் இருக்கிறது. நல்ல மாற்றங்கள், இடமாற்றங்களும் இல்லை புதிய வேலை தேடுவர்களுக்கு நல்ல வேலை அமையக்கூடியதையும் ஏற்படுத்தும். அதேமாதிரி இந்த கான்ட்ராக்ட் சம்மந்தப்பட்ட துறையில் மாநகராட்சி அல்லது கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கும் நல்ல முன்னேற்றங்களும் மாற்றங்களையும் உண்டாக்கும். சிம்மராசி நேயர்களுக்கு கல ஆறில் குரு இருந்து அசுரகுரு இருந்து தேவகுரு பார்ப்பது கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கு நல்ல மாற்றங்கள் முன்னேற்றங்களை உண்டாக்கும். வேலை உள்ள பெண்மணிகளுக்கு நல்ல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் உண்டாக்கும். தம்பதிகளுக்கு வந்து கணவன் மனைவிக்குள் நல்ல அந்யோன்யமும் நல்ல முன்னேற்றங்களும் மாற்றங்களும் உண்டாக்கும். திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருவருக்குமே நல்ல வாய்ப்பை தேடி வரும் இந்த மாதம். நிறைய பேர் சிம்மராசிக்காரர்களுக்கு திருமணத்தை எப்போ மு நடக்கும் அப்படிங்கிற கேள்விக்குறியாக இருக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு பூராமே இந்த மாதம் அதற்குண்டான அமைப்பாக மாறி வரும். பத்தாம் இடத்துல குரு இருந்து ரெண்டு கூட பார்ப்பது ரியல் எஸ்டேட்டு எதிர்பாராத தனலாபங்கள் தனலாபத்தையும் ஏற்படுத்தக்கூடியதையும் மாற்றங்களையும் உண்டாக்கும் உங்களுக்கு. அதாவது ரியல் எஸ்டேட்டு துறையே அல்லது பங்குச்சந்தை அல்லது நகை ஆபரணம் அந்த சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு எல்லாமே நல்ல முன்னேற்றங்களும் மாற்றங்களையும் உண்டாக்கும். படிக்கும் மாணவர்கள் நல்ல மதிப்பெண் எடுக்கக்கூடியதும் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். நல்ல மதிப்பெண் எடுக்கக்கூடியதும் உயர்கல்வி படிக்கக்கூடியதும் வெளியூர் சென்று அல்லது வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய முன்னேற்றங்களை உண்டாக்கும் இந்த சிம்மராசி நேயர்களுக்கு. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே கல்யாணம் முடிந்தவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடியதும் அதற்குண்டான வாய்ப்பாக இந்த மாதம் அமையும். மார்கழி மாதம் இந்த சிம்மராசி நேயர்கள் வந்து வணங்க வேண்டிய தெய்வம் ஞாயிற்றுக்கிழமை சிவனை வழிபடுவதும் விளக்கு போட்டு அவருக்கு வில்வ வாங்கி அர்ச்சனை பண்ணுவது வெகு சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.